காளான் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காளான் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து கழுவிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து நான் வந்து ஒன்றரை ஆழாக்கு எடுக்கிறேன். இது சீரக சம்பாவில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது சீரக சம்பா மாதிரியே தான் இருக்கும் இந்த ரைஸு. இதை ஒன்றரை ஆழாக்கு எடுத்துருக்கிறேன். மகாராஜா பிராண்டுன்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் அரிசி. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இந்த எடுத்த ஆழாக்கில் மூணு ஆழாக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். அப்படியே நம்மளுக்கு தண்ணியை ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். தனியாக அளவு எடுக்கும்போது மெஷர்மெண்ட் மாறும். அதனால் நான் அரிசியை நல்லா கழுவிட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சிடுவேன். அப்போ நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு மாறாமல் இருக்கும். இது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கலாம். நம்ம பட்டை ஒரு பீஸ் எடுத்துக்கிறோம். ஒரு மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துக்கலாம். இருபது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி வந்து ஒரு துண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒரு இருபது பல்லுக்கிட்ட பூண்டு. இதை போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வெங்காயம் அதை அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் ஒரு கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி முக்கு, ரெண்டு கிராம்பு, ஒரு பிஞ்சு சோம்பு போட்டுக்கோங்க. விருப்பம் இருந்தால் ஒரு நாலு முந்திரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்குறேன். இப்போ அரைச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, இதிலே காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா காரம் அதிகமாக போட்டுக்கோங்க. நீங்கள் தனி மிளகா பொடி கொஞ்சம் கம்மியாக சேர்ப்பேன் நான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காளான் பிரியாணிக்கு. இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா அரைச்சிருக்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகா வதக்கியிருக்கிறேன். இப்போது ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் அரைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் இப்படி வதக்கினாலும் வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகா பொடி சேர்த்துருக்குறேன். இப்போது கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, தனியா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்க்கலாம். புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம ஊற வச்ச அரிசியில் இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இந்த அரிசி அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த அரிசியில் முன்ன பின்ன தண்ணி அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு பிகினர்ஸுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்போ காரமோ கம்மியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தண்ணி நல்லா சாலாக கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் கழித்து. இப்போ பாருங்கள், கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த தண்ணி வந்து சுத்தமாக ட்ரை ஆகணும். அப்போ தான் நம்ம தம் போட முடியும். இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரைஸ் வந்து தண்ணி இப்போ பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்படி பண்ணிங்கனாலும் தண்ணி இருக்காது. இப்போது இந்த ஸ்டேஜ்னால் கரெக்டான ஸ்டேஜு தம் போடுறதுக்கு நம்மளுக்கு. இப்போ இதை நல்லா இப்படி பரவலாக சமமாக சமப்படுத்திட்டு ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஸ்லோ ஃப்ளேமில் இல்லை நிறுத்திட்டு நீங்கள் இது மேலே வெயிட் வச்சுட்டு வச்சிடலாம். நம்மளுக்கு ஒரு இருபது நிமிஷம் டைம் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நம்ம நம்மளுக்கு காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காளான் பிரியாணி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அழகாக சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளுடைய காளான் பிரியாணி சர்வ் பண்ண வேண்டியது தான். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே அளவுகளோடு இதே மாதிரி செய்து பாருங்கள். சேம் சீரக சம்பா ரைஸ் மாதிரி தான் இதுவும் இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. வேறு ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நம்மளுடைய சேனலில் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலம்.